காசு பணம் எவ்வளோ வேணால் வச்சுருக்கலாம், அதை நம்ம மனசுக்கு பிடிச்ச மாதிரி டெக்கரேஷன் பண்ண உங்களால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அந்த வேலை தானே கரெக்டாக சொல்லிட்டேனா சொல்லுங்கள் பார்ப்போம், இல்லை தவறாக சொல்லிட்டேனா? இங்கே தொலைக்காட்சியில் முதல் முறையாக கடை திறந்த அரை மணி நேரத்தில் ஐம்பது லிட்டர் பால் எங்கன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் கடையில தான். அண்ணே அவாரையா அந்த உள்ள உள்ள கேளுண்ணே, உள்ள இருக்குண்ணே. ப்ரோ நேற்று காலை தான் வலது கையில் கண்ணாடி விழுந்து எட்டு தையல்ல போட்டிருக்கேன். மெசேஜ் பண்ணும்போது கடினமா இருக்கு. ஸோ என்னாச்சு, கவனமா இருங்க, கவனமா இருங்க. ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம வாழ்க்கையை மாற்றிக்கிட்டே இருக்கோம். அது நல்லதா இருந்தால் நம்ம ஈஸியாக கடந்து போகலாம், கெடுதலாக இருந்தால் நம்மளால ஈஸியாக கடந்து போக முடியாது அப்படிங்கிறது என்னோட தாழ்மையான கருத்து. சூப்பர் தேங்காய் நண்பா.
அண்ணா ஜிடி ஒன்று.
ஐயா இந்த தண்ணி கேனு கேட்டிருந்தேன், எங்க அவரை காணா? தண்ணி கேனு, தண்ணி கேனு. தேங்காய் நண்பரே, தண்ணி கேனை பார்த்தீங்களா?
ஜிடி எவ்வளோண்ணா?
பத்து ரூபா, பத்து ரூபா. கவனமா இருங்க, கவனமா இருங்க. என்ன கண்ணாடி உடைஞ்சதுக்கு எட்டு தையல் போட்டிருக்கேன்னா ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. கவனம் ரொம்ப அவசியம்.
ரெண்டு மினி கோல்டு. எவ்வளோண்ணா?
இருபத்தி நாலு.
ஆனா எனக்கு முந்நூறு ரூபா வர்ற நேரத்துல வருது விட்டுட்டீங்க.
நண்பர் பிரைவசி மோட் போயிட்டாரு. அப்படி இல்லை, அப்படி இல்லை. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அது bakery கேசியர் பேசுகிறாரு.
Twenty rupees received on PharatPay.
ஏன்னா அவர் பேசுறது அவரோட பிரைவசி சம்மந்தமாக. அதை வந்து நம்ம லைவ் பண்ணக்கூடாதுல்ல, தப்பு அல்லவா? அவங்களுக்கும் நம்ம அவங்களோட கருத்துக்கும் நம்ம மதிப்பு கொடுக்க வேண்டிய கட்டாயமாக இருக்குது. சும்மா நாங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தோம், அதனால தான், தப்பாக எடுத்துக்காதீங்க.
ரெண்டு போ லைவா?
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாருமே? நான் காஃபி சாப்பிட்டுட்டு இருக்கேன் சாப்பாடு டயத்துக்கு. அதான் டின்னர் டயத்துக்கு காஃபி, பிளாக் காஃபி
இன்ஸ்டாகிராம்.
சூப்பராக இருக்கும்.
இல்ல, முடிச்சுப்பா. என்னப்பா என்ன சொல்லுப்பா? வெளியில வந்துட்டேன், வெளியில வந்துட்டேன். சரி.
நண்பர்களே யாரெல்லாம் இருக்கீங்க? ஹாய் போடுங்க. Hi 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 அனுப்புங்க பார்ப்போம். யாரெல்லாம் இருக்கீங்க ஆன்லைனில்?
கேட்டா சொல்லிடுறேன். நான் சீக்கிரமா கிளம்புறேன். சரி சரி.
யாரெல்லாம் இருக்கீங்க லைவ்ல சொல்லுங்க, ஹாய் போடுங்க.
இல்லைப்பா, நைட்டு கிளம்புறியா காலையில கிளம்புறியா?
தொடர்ந்து பேசலாமா இல்லை கட் பண்ணிடலாமா? என்ன சொல்ல வரீங்க?
சரி, சரி, நீ இல்லைன்னா கையெழுத்து மாதிரி இருக்கும் போக வர. ஆ சரி. ஆ ஆ சரி, நான் பார்த்து பேசிக்கிறேன் பேசிக்கிறேன்.
I love you too.
சரி, பத்து நிமிஷம் வந்தீங்கன்னா போதும்.
I love.